வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள், பார்ப்பவன் யார் என பார்ப்பவன் பார்ப்பனன் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அறிவை புலன்களில் அதிக நாள் பழக்கினேன், அந்நிலையில் உணர்ச்சிகள் அறிவை வென்றன. அறிவை அறிவால் ஆராய துவங்கினேன், அந்நிலையிலும் புலன்களை இயக்கினேன். அறிவு அகண்டாகாரத்தின் நிலை பெற அதிக விழிப்பும் வழக்கமும் பெற்றது. அறிவு புலன்களை அறிந்தது, வென்றது. அங்கு வாருங்கள் அமைதி விரும்புவோர் என்ற ஒரு பாடல்ல சொல்லிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, அறிவதனை கருவினிலே இணைத்ததவம் மாற்ற ஐம்புலன்கள் அமைதி பெறும் அருகுணமும் சீராம். அறிவதன் விழிப்பு நிலை பெறலாத தெளிவில் ஐந்து பெறும் பணிச்செயல்கள் விளைய வழி ஏது? அறிவு உயிரில் அடங்கி அந்நிலையில் மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி துரியம் நிற்க முன்வினைகள் போமே. அறிவு துரியாதீத நிலை நிற்க நிற்க ஆதியாம் மெய்ப்பொருளாம் அரும்பிறவி தொடர் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்காங்க. சாமி என்ன சொல்றாங்க? பார்ப்பவன் யார் என பார்ப்பவன் பார்ப்பனன். ஒட்டுமொத்த பிரபஞ்சம், பஞ்சபூதம், உயிர்கள் அனைத்தும் நாம் உள்பட அனைத்தையும் அந்த இறைநிலை தன்மாற்றம் இயல்புக்கும் கூறுதலரும் என்ற அந்த முத்திரனால, அதே போல அதனுடைய ஆற்றலான வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம், இயற்கை தத்துவம் 16 கொண்டு ஒட்டு மொத்தத்தையும் இறைநிலை தோற்றுவித்திருக்கு என்பதை அந்த பூரணத்தை உணர்ந்து கொண்டு வாழக்கூடிய அந்த வாழ்க்கை தான் சாமிஜி சொல்றாங்க பார்ப்பவன் என்று. ஐந்து வித கோஷ நிலைகள் இருக்கு. இந்த பரு உடலையே நான் என்று எல்லை கட்டி கொண்டு வாழக்கூடிய ஒரு நிலை. இந்த உடலையே நான் என்று எல்லை கட்டி கொண்டு வாழக்கூடிய ஒரு நிலை. அதை அன்னமய மனோமய கோஷ நிலை என்று சாமிஜி சொல்லுவாங்க. அப்படி உடலையே நான் என்ற அளவுல மனதை செலுத்தி வாழக்கூடிய அந்த நிலையில ஆணவ தன்மைகளான தன்முனைப்பு, அருகுணம், பஞ்சமா பாவம், தயவின்றி பிறருடைய சுதந்திரம் பறித்தல், வன்முறைகள், ஏழ்மை, பிறர் பொருள் கவர்தல், வாழ்க்கையில பெண்ணினத்தை வருந்தவளர் என்ற கண்ம வினைகள் தலை தோங்கும் ஒவ்வொருவரோடும்.
அப்போ தியான வாழ்க்கைக்கு நம்ம மாறிடணும். அடுத்ததாக பிராணமய கோஷ நிலை. நம்முடைய புருவ மத்தி தலை உச்சி துரியம். புருவ மத்தியில ஞான கர்ம இந்திரியங்களுடைய செயல்பாடுகளை நாம கவனித்து வாழும்போது இந்த 10 இந்திரியங்களுக்கு அடக்கம், உறுதி, நுட்பம், சக்தி, செயல்திறன் கிடைக்கும். அளவுமுறை மீறாது மாறாது முரணாக அனுபவிக்க மாட்டோம், அலட்சியப்படுத்த மாட்டோம், அளவு முறை காப்போம். நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களையும் தலை உச்சி துரிய நிலையில, துரியாதீத நிலையில இருந்து நாம எண்ணணும், சொல்லணும், செய்யணும். அந்த நிலையில நம்ம வாழும்போது இது அன்னமய கோஷ மனோமய கோஷ நிலையில இருந்து பிராணமய கோஷ நிலைக்கு மாறிடுறோம். அடுத்தபடியாக பேரியக்க மண்டல இணைப்போடு வாழும்போது பேரியக்க மண்டல ரகசியங்கள் அனைத்தும் நமக்கு புரியும். ஒட்டு மொத்தமும் சாமிஜி இறைநிலை தவத்துல சொல்றதுன்னா, நாள் தவறாமல் இந்த தவத்தை ஏற்றி வந்தால் இறைநிலையே பிரபஞ்சமாக தன்மாற்றம் பெற்ற பேருண்மையும் அதுவே தானுமாக இருக்கக்கூடிய காட்சியும் அகத்துணர்வாகவே நிலைத்துவிடும். இந்த காட்சியில்தான் பேரியக்க மண்டலம் முழுமையும் இறை துகள்கள் என்னும் காந்த ஆற்றல் நிரம்பி இருப்பதும், இந்த காந்த ஆற்றலே மனமாக இருப்பதால் ஒரு ஜீவனின் மனமானது பேரியக்க மண்டலம் முழுமையும் உள்ள எல்லா ஜீவன்களுடனும் இணைத்து கொண்டிருப்பதும், ஒவ்வொருவருடைய கருமையும் தனித்தனியே இயங்கிக் கொண்டிருந்தாலும் அவை அனைத்தும் இணைந்து ஒரே கோர்வையாக செயல்பட்டு கொண்டிருப்பதும், எல்லோருடைய உணர்வும் அறிவும் பல்லாயிரம் அலைகளுக்கு அடித்தளமாக உள்ள கடல் நீர் போன்று ஒன்றாக அகக்காட்சியாகும். இந்த காட்சியில்தான் மனித மனம் மதம், அரசியல், பொருளுடைமை என்ற பற்றுதல்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு அன்பும் கருணையும் இணைந்த பேரறிவாக ஒளிவிட்டு வீசுங்கிறாங்க. இந்த விஞ்ஞானமய கோஷ நிலை அதை தாண்டிய அந்த சுத்தவெளியாகவே மாறி நின்று அந்த சுத்தவெளியினுடைய அனைத்து சொரூபங்களையும் பெற்று நாம அன்பும் கருணையுமாக வாழக்கூடிய அந்த நிலைக்கு பேர் தான் ஆனந்தமய கோஷ நிலை. நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் பார்ப்பவன் யாரு என பார்ப்பவன் பார்ப்பனன் அந்த சுத்தவெளி இணைப்போடு இருந்து நாம என்னனும் சொல்லணும் செய்யணும் அந்த நிலைக்கு மாறி நம்ம வாழும்போது ஆனந்தமாக வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.